சிவராத்திரியை முன்னிட்டு இந்த வாரம் சிவன் மூலமா நடந்த சில முக்கியமான கதைகளை நம்ம பார்ப்போம். சிவன் தான் மனைவி சதியோட மரணத்தை நினைச்சு ரொம்ப துக்கத்துல எது மேலையும் ஈடுபாடு இல்லாம கண்ணை மூடி ஒரு தவத்துல பல வருஷங்கள் இருந்தாரு. ஏன் அந்த கதையை நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். அந்த நேரத்துல தான் தாரகாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கனோட அட்டூழியம் ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. இவன் வேற ஒரு வரம் வாங்கி வச்சிருந்தான். சிவனுக்கு ஈடான ஒரு சக்தி இருக்க ஒரு ஆளால மட்டும்தான் அவனோட மரணம் நிகழும் அப்படின்னு. வேற யாரு, சிவனோட மகனை தான் அது குறிக்கும். ஆனா சிவன் இப்ப இருக்கிற நிலைமையில அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அவன் பயங்கரமா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தான். தேவர்கள் எல்லாருக்கும் தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தான். இப்போ இந்த பக்கம் சதியோட மறுபிறப்பா பார்வதி பிறந்து வளர்ந்து சிவனையே நினைச்சு தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சரி, எப்படியாவது சிவனை பார்வதி கூட சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு எல்லா தேவர்களும் நினைக்க, ஆனா சிவனை எழுப்பவே முடியல. சரின்னு உதவிக்கு காதலின் கடவுளான மன்மதன் கிட்ட எல்லா தேவர்களும் உதவி கேட்க, அவர் அவரோட புஷ்ப பானத்தால சிவனை தாக்க, சிவனுக்கு காதல் வரும் அப்படின்னு பார்த்தா எரிச்சல் தான் வந்துச்சு. கோவத்துல தான் நெற்றி கண்ணை திறந்து மன்மதனையே எரிச்சிட்டாரு. அப்புறம் கோவம் குறைஞ்சதுக்கு அப்புறம் இனி யார் கண்ணுக்கும் தெரிய மாட்ட அப்படின்னு ஒரு சாபத்தை அவருக்கு கொடுத்து அவருக்கு உயிர் கொடுத்தாரு. இங்கிட்டு பார்வதியும் சிவனை நினைச்சு கடும் தவம் செய்ய சிவன் அதுக்கப்புறம் அவங்கள சந்திச்சு அவங்கள மனைவியா ஏத்துக்கிட்டாரு. ஆனா இதுக்கு நடுவுல பார்வதி ஒரு சாபம் வேற வாங்கிட்டாங்க. மன்மதன் இறந்ததுக்கு அப்புறம் பார்வதியை பார்த்து உன்னாலதானே எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்வதியால இனி குழந்தைய வயிற்றுல சுமக்க முடியாது அப்படின்ற ஒரு சாபத்தை மன்மதனோட மனைவி ரதி பார்வதிக்கு கொடுத்தாங்க. அதனால இப்போ சிவனும் பார்வதியும் ஒன்னா சேர்ந்ததுக்கு அப்புறம் வெளிவந்த ஒரு ஆற்றலை அக்னி பகவானை தாங்கிக்க சொல்லி எல்லா தேவர்களும் அனுப்புனாங்க. அக்னி பகவான அந்த ஆற்றலை உள்வாங்கினாரு. ஆனா அவராலேயே அதை தாங்கிக்க முடியாம கங்கை நதியில விட்டுறாரு. கங்கை நதியாலையும் அந்த ஆற்றலை தாங்கிக்க முடியாம சரவண காட்டுக்குள்ள அனுப்ப அந்த ஆற்றல் 6 குழந்தைகளா உருவெடுத்துச்சு. அப்புறம் அங்க வந்த 6 கார்த்திகை பெண்கள் அந்த குழந்தைகளை எடுத்து வளர்த்தாங்க. அப்புறம் பார்வதி வந்து பார்த்ததுக்கு அப்புறம் அந்த 6 குழந்தைகளும் ஒரு குழந்தையா மறைச்சு அவர் தான் murugan, கார்த்திகேயன் அப்படின்னும் அழைக்கப்படுறாரு. கார்த்திகை பெண்களால தான் அவருக்கு அந்த ஒரு பேருமே வந்துச்சு. சரி, அடுத்த வீடியோவா சிவன் சதியோட கதையை நம்ம பார்ப்போம்.